கணவன் இறந்த பின் மனைவியின் செயல். உடம்பு லேசாக இருக்கிறது. வானத்தில் பறக்கிறது போல் ஒரு உணர்ச்சி. உணர்ச்சி என்ன, பறந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஒரு வேளை தண்ணி அடித்திருக்கிறேனோ? காலையிலே வா. வாய்ப்பில்லை. கால்களை தரையில் மீது வைக்க முயற்சி செய்கிறேன், முடியவில்லை. வழியில் ஒரு கல்லறை தோட்டம் தெரிகிறது. ஒரு கல்லறைக்கு முன்னால் ஒரு சின்ன பெண் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாள். 7-8 வயது இருக்கும். பார்க்க என் மகள் மாதிரி இருந்தாள். இல்லை, அவள் என் மகளே தான். கோபம் வந்தது. இவளை டொனேஷன் கொடுத்து ஸ்கூல்ல அனுப்பினால் அங்கே போகாமல் எவன் கல்லறை முன்பு உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறாள்? வேகமாக நடந்து, இல்லை மிதந்து அவள் அருகில் போய் நின்றேன். அவள் என்னை கண்டு கொள்ளவில்லை. அந்த கல்லறையை பார்த்தேன். மேலே ஒரு சிலுவை. ஒரு கிரானைட் கல்லில் பெயர் பொறித்திருந்தார்கள். பெயரின் இரண்டு பக்கமும் சிலுவை சின்னம். அது என் பெயர். ஓ, நான் தான் செத்து போயிட்டேனா? உயிரோடு இருக்கும்போது செலவு செய்யாதவள் இப்போது தேவைக்கு அதிகமாகவே செய்திருக்கிறாள். நீங்கள் செத்து போவது வரைக்கும் உங்களை கண்டு கொள்ளவே மாட்டார்கள். செத்து போய்விட்டால் சனிய செத்தொழுந்துருச்சு சந்தோஷம் என்று நினைத்துக் கொள்வார்கள். அவளும் அந்த வகைதான். இப்போது அவள் எங்கிருப்பாள்? குழந்தை இங்கிருந்து அழுது கொண்டிருக்கிறது. அவள் வேலைக்கு தான் போயிருப்பாள். ஒரு காலேஜில் லெக்சரராக வேலை பார்த்து கொண்டிருந்தாள் அவள். காலையில் காலேஜ் பஸ் வந்துவிடும். அவள் கிளம்பி போய்விடுவாள். அப்புறம் சமையல் செய்து குழந்தையை நானும் ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டும். நான் ஒன்றும் வேலை வெட்டி இல்லாதவன் கிடையாது. நானும் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். என்ன வேலை என்று மட்டும் கேட்காதீர்கள். அவள் காலேஜுக்கு போய் பார்க்க வேண்டும். உயிரோடு இருக்கும்போது அவளிடம் கேட்டிருக்கிறேன். நீ எல்லாம் அந்த பக்கம் எட்டி பார்க்க கூடாது என்றாள் அவள். இப்போது அவளால் தடுக்க முடியாது. விஸ்தாரமான கேட்டுடன் ஒரு சிறை கூடம் போலவே காட்சியளித்த அந்த கல்லூரிக்குள் மிதந்தேன். ஒரு வகுப்பறையின் வாசலில் அவள் நின்று கொண்டிருந்தாள். அருகில் நின்றிருந்த ஒருத்தனுடன் சிரித்து பேசிக் கொண்டிருந்தாள். எனக்கு கோபம் வந்தது. அடக்கிக் கொண்டேன். நான் பெண்களிடம் சிரித்து பேசியதில்லை. ஒருவேளை அவள் செத்து போயிருந்தாலும் நானும் சந்தோஷத்துடன் எவளுடனாவது சிரித்துக் கொண்டிருப்பேன். அப்படி என்னதான் பேசுகிறாளோ? அருகில் போனேன். இரண்டு பேரும் எப்போது கல்யாணம் செய்து கொள்ளலாம் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். என் அருபமான தேகம் மெதுவாக காற்றில் கலந்து கொண்டிருந்தது. இப்போது நான் என்று எதுவும் இல்லை. நான் காற்றில் கலந்து அதுவாகிவிட்டது. இந்த மாதிரியான நிகழ்வு இக்காலகட்டத்தில் பெரும்பாலும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது.